வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். ரெட் அலர்ட் எச்சரிக்கையை அடுத்து உதகையில் மண் சரிவு மற்றும் நிலச்சரிவு ஏற்பட்டால் உடனடியாக சீரமைக்க 2000த்திற்கும் மேற்பட்ட மணல் மூட்டைகள் தயார். உதகை நகரில் 5 இடங்களில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் உதகை நகரமன்ற தலைமையில் அவசர ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்று வருகிறது. அரபிக்கடலில் ஏற்பட்டுள்ள வளிமண்டல தாழ்வு பகுதி காரணமாக நீலகிரி மாவட்டத்திற்கு கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மிக கனமழைக்கான ரெட் அலர்ட்டும் விடுக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து மழை பாதிப்புகளை உடனுக்குடன் சீரமைக்க மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. குறிப்பாக உதகையில் மழையின் தாக்கம் அதிகமாக இருக்கும் என்பதால் நகரின் 14 இடங்கள் அபாயகரமான இடங்களாக கண்டறியப்பட்டுள்ளது. குறிப்பாக 36 வார்டுகளிலும் எந்த இடத்தில் பாதிப்புகள் ஏற்பட்டாலும் அதனை உடனடியாக சீரமைக்கும் பணி நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மழையால் நிலச்சரிவு மற்றும் மண் சரிவு ஏற்பட்டால் உடனடியாக சீரமைப்பதற்காக குழுக்களும் அமைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் உதகை நகரில் நகராட்சி அலுவலகம், ஹெல்கில், நொண்டிமேடு உள்ளிட்ட 5க்கும் மேற்பட்ட இடங்களில் மணல் மூட்டைகள் தயார் நிலையில் அடுக்கி வைக்கப்பட்டுள்ளன. கனமழை முன்னெச்சரிக்கையாக உதகை நகர்மன்ற தலைவர் தலைமையில் அவசர ஆலோசனைக் கூட்டமும் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மழையால் அதிகமாக பாதிக்கப்படும் பகுதியைச் சேர்ந்த உதகை நகரில் உள்ள அனைத்து வார்டு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். அப்போது 24 மணி நேரமும் மழை பாதிப்புகளை கண்காணித்து நகராட்சி நிர்வாகத்திற்கு தெரிவிக்க வேண்டும் என்று நகரமன்ற உறுப்பினர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.